முத்தழகுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, கண்டிப்பா அவங்க பொழைச்சிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூமிக்கு கத்தி குத்து விழுகிறதா இருந்தது. அதை அந்த டாக்டர் பிரியா என்ன பண்றாங்க, அவங்க ஏத்துக்கிட்டாங்க, நம்ம பூமியை காப்பாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே நேரம் முத்தழகு ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்துல இருக்கிறாங்க. டாக்டர் ஒரு பக்கம் அவங்களுக்கு பிரச்சனை, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா முத்தழகுக்கு அவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர்கிட்ட போய் கேட்டா அவங்க ரொம்பவே கிரிட்டிக்கலா இருக்கிறாங்க, எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இது பொழைக்கலாம் பொழைக்காமையும் போகலாம், எதுவா இருந்தாலும் ஆபரேஷனுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பூமி ரொம்பவே கலங்கி போய் நிக்கிறாரு, என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா பூமிக்கு வந்து முத்தழகு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து சீரியல் பார்த்தா நமக்கு தெரியும், ஒவ்வொரு விஷயத்திலையும் அதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்போ முத்து பொழைப்பாங்களா மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது? ஏன்னா இது அவருக்கு வந்து ஒரு இக்கட்டான ஒரு பரீட்சை காலம் அப்படின்னு சொல்லலாம். இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல சின்ன தப்பு நடந்தாலும் அது இவரை மட்டும் கிடையாது, இவரோட ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே பாதிக்கும். அதனால கூடிய சீக்கிரமே முத்தழகு நல்லபடியா குணமாகி வரணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசை. அது மட்டும் இல்லாம அதுதான் பூமியோட ஆசையும் கூட. இப்போ முத்தழகுக்காக நம்ம பூமி பிரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எனக்கு கடவுள் அப்படின்றத தவிர வேற யாருமே கிடையாது, நீங்க இருந்தீங்க அப்படின்னா முத்தழகு காப்பாத்துங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனா இங்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முத்தழகுக்கு ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வந்திருக்குது. அந்த உண்மையை எப்படியாவது பூமி கிட்ட சொல்லிடலாம் தான் அவங்களோட ஆசை இருக்குது. தன்னோட குழந்தை வந்து சரவணன் கிடையாது, தன்னோட குழந்தை யார் அப்படின்ற உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். இந்த ட்விஸ்ட்டை எப்படியாவது பூமி கிட்ட சொல்லிடலாம், சொல்லி நம்ம வாழ்க்கையில இதுக்கப்புறம் பிரச்சனையே இருக்கக்கூடாது, இவ்வளவு நாள் நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோம், அவரை ரொம்ப ஹேட் பண்ணிட்டோம், இதற்கப்புறம் அந்த விஷயம் நடக்கக்கூடாது, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு தன்னோட விஷயங்கள் தான் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிரயாசப்பட்டாங்க. இப்போ அவங்க படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பூமிக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. ஆனா ஒரு விஷயம் தெரியும், கண்டிப்பா வந்து முத்தழகுக்கு குணமாகிருவாங்க தெரியும். ஆனா இந்த பர்டிகுலரா இந்த நடந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இவங்க குழந்தை யாரு அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் மறந்துடுவாங்க அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. இப்ப டாக்டரும் அங்க வந்து அவங்களும் பொழைக்க மாட்டாங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ டாக்டரும் உண்மையை சொல்றதுக்கு யாருமே இல்லாத அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. தனம் சொன்னா மட்டும்தான் உண்டு. இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் சீரியல் போய்கிட்டு இருக்குது. நாளைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா முத்தழகுக்கு ஆபரேஷன் நல்லபடியா நடக்கும், அவங்களும் நல்லபடியா குணமாயிருவாங்க. அவங்க குணமாகினாலும் அவங்களுக்கு எல்லா நினைவுகளும் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அவங்க குழந்தை விஷயங்கள், பிரியா டாக்டர் சொன்னது, இந்த விஷயங்களை தவிர்த்து மித்த எல்லா விஷயங்களும் ஞாபகம் இருந்தாலும் ஏன் அது கூட மறக்கலாங்க, அதுவே மறந்துட்டு தான் யாரு அப்படின்ற விஷயமே தெரியாம கூட இருக்கலாம். இப்படி ஏதாவது எல்லா விஷயங்களும் மறந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு நடைப்பிணமா தான் இருக்க போறாங்க. பூமி எப்படி அவங்கள பாத்துக்க போறாரு? ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களுக்கு எல்லாம் மறந்துருச்சு அப்படின்னா எல்லா விஷயங்களையும் ரீகால் பண்ணி பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி அவங்கள பழைய நிலைமை கொண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. பூமி அதை தான் செய்ய போறாரு. பூமியும் சரி நம்ம முத்தழகும் சரி கூடிய சீக்கிரமே ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசை. அது நடக்குமா அப்படின்றது கேள்விக்குறியிலே போய்கிட்டு இருக்குது. ஆனா கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை ஒரு ஓரத்துல இருக்குது. Thank you for வாட்சிங்.